இந்த பாய்மரக்கப்பலின் திறன் 2500 டன் அளவுக்கு இருந்திருக்கிறது. கிட்டத்தட்ட 60-65 ஆண்டுகள் இதன் பராமரிப்பு இல்லாமல் இதை கவனிக்க முடியும். இதில் உள்ள இந்த திறன்கள், இதில் 12 பேர்கள் உலகை முழுவதும் வலம் வர முடியும். அந்த அளவுக்கு திறன் வாய்ந்த இந்த பாய்மரக்கப்பல்கள், உரு என்று சொல்லக்கூடிய இந்த பாய்மரக்கப்பல்கள், ஓடம் என்று சொல்லக்கூடிய இந்த பாய்மரக்கப்பல்கள் உலகை முழுவதும் வலம் வந்திருக்கின்றன. இதை பற்றிய பதிவுகள் நமது கீழ்வாலை ஓவியத்தில், பாறை ஓவியங்கள் தான் தமிழின் தொன்மையை மிக மிக தெளிவாக சொல்லக்கூடியது. தமிழகத்தில் 2 இடங்களில் பாறை ஓவியங்கள், இந்தியாவில் கிட்டத்தட்ட 60 இடங்களில் பாறை ஓவியங்கள். இந்த மக்கள், இந்த நிலம் சார்ந்த மக்கள் கடலோடிகளாக இருந்திருக்கிறார் என்ற பதிவை தெரிவித்திருக்கிறது. திருவிடைமருதூரில் கிட்டத்தட்ட 1600 ஓவியங்களாக செதுக்கப்பட்டுள்ளன. இதை சொல்லும்போது இன்று கூழாங்குளத்தில் ஏன் மக்கள் போராடுகிறேன் என்ற போது அவர்களுடைய பின்புலம் இருந்தது. பாண்டிய நாட்டு காலத்தில், அந்த காலத்திலிருந்தே அவர்கள் மிக வலிமையாக இருந்தார்கள். நான் சொன்னபோது அனைவரும் வியந்தாகலாம்.